ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம தான் ஃபேமிலி. நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா தங்க மயிலில் இன்றைக்கி எவ்வளோ ரேட்டு, மூணு பவுனுக்கு என்ன ப்ரைஸ் வருது அப்படின்றதான் இன்றைக்கி பங்குனி உத்திரம். ஸோ பங்குனி உத்திரத்தன்னைக்கு ஸோ வந்திருந்தோம் பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக. தங்கமயிலுக்கு வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் விசிட் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி நாங்கள் சீட்டு போட்டதில் எதுவுமே போட்டதில்லை. பட் வந்து நான் வந்து இந்த நூறுரூவாயிலேருந்து சேமிக்கிற மாதிரி ஒரு மொபைல் மூலியமாக ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. ஸோ அதை வந்து நான் ட்ரை பண்ணி பார்க்குறதுக்கு நான் பார்த்துருந்தேன். பட் அதில் வந்து பார்த்திங்க இந்த ஆப்போட நேம் வந்து பார்த்திங்கன்னா டிஜி கோல்டு. டிஜி கோல்டு வந்து பார்த்திங்கன்னா நூறுரூவாயிலேருந்து சேமிக்கலாம் அப்படின்றது ஒரு நல்ல ஒரு இதாக இருந்தாலுமே கூட எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா அதில் வந்து சேதாரம் செய்கூலிலாம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் அதனால வந்து யோசிச்சுக்கிருவோம் இது என்னடா அப்படின்ற மாதிரி யோசிச்சிருந்தேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து போட்டது கிடையாது. ஸோ அதனால் வந்து சரி இந்த வாட்டி வந்து இங்கே ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு தான் இங்கே வந்திருந்தோம். ஆல்ரெடி நம்ம வந்து கல்யாண்லேயும் மலபார்லேயும் வந்து அஞ்சு பவுனுக்கு எவ்வளோ வந்திருக்கு, பழசு எவ்வளோக்கு போயிருக்கு அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து நான் மேலே வந்து அந்த வீடியோ லிங்க் கொடுக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து நமக்கு நார்மலாக தெரியும், இந்த டூ த்ரீ டேஸாக வந்து நகை ரேட் வந்து கொஞ்சம் கம்மியாகிக்கிட்டே தான் இருந்துச்சு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா பார்க்க வந்தது ஒன்று, ஆனால் நாங்கள் பார்த்தது ஒன்று அப்படின்னு சொல்லலாம். தோடுலாம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ வந்து டூ கிராம்ஸில் இருந்து ஆகுது, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா சின்ன பசங்கள்லேருந்து பெரிய ஆள் வரை ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி வந்து இந்த சேலைக்கு குத்துற பின்லாம் வந்து இவ்வளோ டிசைன்ஸ் இருக்கா அப்படின்ற மாதிரி தான் எனக்குமே இருந்துருந்துச்சு. ஸ்டோன் வச்சது, ஸ்டோன் இல்லாதது, அப்புறம் அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன் கிராம்லேருந்தே ஸ்டார்ட் ஆகிருந்துச்சு. ஸோ வந்து ரொம்ப எனக்கெலாம் ஆச்சரியமாக இருந்துச்சு, இதெல்லாம் வந்து மக்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்ற மாதிரி. ஏன்னா மேக்ஸிமம் காதுக்கு கம்மல் வாங்கி போட முடியாதவங்க தான் நிறையா பேர் இருப்போம். மக்கள் வந்து இதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கும்போது சந்தோஷமாக இருந்தாலுமே நிறையா மிடில் கிளாஸ் ஃபேமிலியால் வந்து வாங்கவே முடியாத அளவுக்கு ரேட் வந்து போக்கிட்டுருக்கு அப்படின்றத நினச்சி கவலையாக இருந்துச்சு. வாங்க இப்போ நம்ம என்ன ரேட் அப்படின்றத பார்க்கலாம். தங்கமயில் ஜுவல்லர்ஸ் இது வந்து இன்றைக்கி ரேட் அப்படி என்னன்றதை பார்த்தோம்னா ஒன் கிராம் வந்து ஒரு கிராம் வந்து எட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா. ஒரு கிராம் வந்து எட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா. நேற்று ரேட் என்ன அப்படின்றத பார்த்தோம்னா எட்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுரூவா தான் இருந்துச்சு. ஸோ ஒன் வீக்காக வந்து கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக்கிட்டே இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சடனாக இரநூத்தி எழுபது ரூபா வந்து கூடியிருக்குன்னு சொல்லலாம் கிராமுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பாருங்கள் நேற்றுக்கும் இன்றைக்கும். ஸோ வாங்க போகிற மாதிரி இருந்தால் பார்த்துட்டு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வாங்குங்க. பழசு மாற்றுறதா இருந்தாலும் சீக்கிரமாக மாற்றுங்க அப்படின்றது தான் நான் சொல்லுவேன். இப்போ பாருங்கள், இப்போது தங்கமயில வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தோம்னா பத்து கிராமுக்கு மூவாயிரரூவா தள்ளுபடி டிஸ்கவுண்ட் கொடுக்காங்க. பத்து கிராமுக்கு மூவாயிரரூவா டிஸ்கவுண்ட்டு. இப்போ நம்ம டிவி ஆட்லைலாம் பார்த்துருப்போம். இதோடது எப்படி பார்த்துருப்போம் அப்படின்னா நூற்றுக்கு மூணு ரூபா அப்படின்ற ரேஞ்சில் உள்ளதா. இப்போ மூணு பவனுக்கு அமௌண்ட் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரரூவா. சரியா? இப்போ பார்த்தோம் அப்படின்னா மூணு பவுனுக்கு வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பத்தேழாயிரரூபா வந்திருக்கா. ஸோ இப்போ வந்து கால்குலேட் பண்ணி பார்ப்போமே. ஒரு கிராமுக்கு வந்து எட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா மணிக்க இருபத்தி நாலு கிராமுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா தான் வந்திருக்கு. சரியா? ரெண்டு லட்சத்தி ஐயாயிரத்தி நானூற்றி நாற்பது ரெண்டு லட்சத்தி ஐயாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா போயிட்டுனா அவங்க கொடுத்த பில்லில் வந்து அமௌண்ட்டு மூணு பவுன் கரெக்டாக மூணு பவுன் கூடலை குறையல மூணு பவுனு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரரூபா. சரியா? இந்த ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாயில் இந்த ரெண்டு லட்சத்தி ஐயாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா போக நம்ம எக்ஸ்ட்ரா வந்து நாற்பத்தோராயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா நம்ம பே பண்ணணும். இப்போ மேக்ஸிமம் நம்ம ஒரு கிட்டத்தட்ட நமக்கு என்னத்தையாட்டும் குறைச்சாலுமே இந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் கம்பல்சரி நமக்கு குறைப்பாங்க. அதை குறைச்சாலுமே கூட நாற்பதாயிரரூவா நம்ம கட்டணும். இந்த நாற்பதாயிரரூவா நம்ம கட்ட சொன்னனால நாங்கள் கடையை விட்டே வெளியே ஓடி வந்துட்டோம் என்பது தான் உண்மை. ஏன்னா வந்து அதுக்கு மிச்சமாக குறைக்கப்படலை. அதனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோன்னா மொத்தத்துக்கு சரி வெளியே வந்துடுவோம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டோம். மறுபடியும் எங்களை வாங்க வாங்க பார்த்துக்கிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்புறமும் சொன்னாங்க முப்பத்தையாயிரரூவா கட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. முப்பத்தையாயிரரூவா கட்டுங்கன்னு சொல்லும்போது தான் இந்த ஆஃபரை இந்த பத்து கிராமுக்கு மூவாயிரரூவா மணிக்கு கழிக்கிறாங்களா, அதை இருபது கிராமுக்கு ஆறாயிரரூவா கழிச்சிட்டு இந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா கழிச்சிருக்கோம், மீதி முப்பத்தையாயிரரூவா கட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் நாங்கள் வந்து அங்கே வந்து வளையல் எடுக்கலை. ஸோ எங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து ரொம்ப ஒரு மாதிரியாக இருந்துச்சு, ரேட் கொஞ்சம் கூட இருந்த மாதிரி. ஸோ மலபாரில் போன வீக் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பவுனுக்கு தாலி கொடி எடுத்திருந்தோம். பட் அதை கம்பேர் பண்ணும்போது எனக்கு வந்து இது வந்து ரொம்ப கூட தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஸோ நாங்கள் எடுக்கலை. ஜஸ்ட் அந்த பில் கேட்டப்போ அந்த பில்லுமே தரலை. ஸோ அதுக்காக தான் நான் வந்து அந்த பில்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ அதுக்காக தான் நான் அதை கால்குலேட் பண்ணி உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா மூணு பவனுக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரரூவா. இது வளையலுக்காக, வளையல்னால வந்து பதினாறு பர்சன்ட் போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு சாதாரண முறுக்கு கொடி இல்லை செயின் எடுக்கிற மாதிரி இருந்தால் நமக்கு சேதாரம் வந்து கம்மி ஆகும், சரியா? அப்புறம் மாடல் வந்து சாதாரண வளையலாக இருந்தால் இதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நாங்கள் கொஞ்சம் ஸ்டோன் வச்சது பார்த்துருந்தோம். ஸோ அதுக்காக இவ்வளோ. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதுதான் தங்கமயிலோட ரேட்டு. ஸோ உங்களுக்கு வந்து மலபாரில் உள்ளதும் கல்யாணில் உள்ளதும் நான் மேலே கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.